tamilcinemaவின் மூத்த நடிகர் மற்றும் கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட்டவர் தான் நடிகர் vijayakanth அவர்கள். சினிமாவில் இருந்து அரசியலுக்கு ஆர்வம் காட்டிய இவருக்கு பிரேமலதா என்ற மனைவியும் விஜய பிரபாகரன், shanmugapandian என இரண்டு மகன்களும் உள்ளனர். தற்போது shanmugapandian vijayakanth அவர்களின் நண்பர் குறித்து பேசிய விஷயம் தான் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. அதில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், நாங்கள் சின்ன வயசுல இருந்தே இவரை பப்பா என்று தான் கூப்பிடுவோம். அது ஏன்னு தெரியல. ஆனால் குழந்தையிலிருந்தே இப்ராஹிம் பப்பா என்று தான் கூப்பிடுவோம். எங்களுக்கு அவர் இன்னொரு அப்பா மாதிரி என்றும், அப்பா எங்கு இருக்கிறாரோ அங்கு அவரும் இருப்பார். அப்பா ரொம்ப பிஸியா இருந்தா இவரைத்தான் நாங்கள் எதுனாலும் வேணும்னு கேட்போம் என்றும், மேலும் இப்ராஹிம் பையனான அபு அவரும் எங்க கூட தான் சின்ன வயசுலேருந்தே இருப்பார் என்றும், அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகளால் நாங்கள் பிரிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் பார்த்துக்கவே இல்லை அப்படின்னு கூறியிருக்கிறார். ஆனால் இந்த மாதிரியான நட்பை நாங்கள் பார்த்ததில்லை என்று shanmugapandian கூறியது குறிப்பிடத்தக்கது. பிரிந்ததற்கு பிறகும் தனது தந்தையின் நண்பர் குறித்து பெருமையாக பேசும் சண்முக பாண்டியனின் இந்த குணம்தான் vijayakanth அவர்களின் வளர்ப்பு என்றும் பலரும் கருத்துக்களை மாறி மாறி தெரிவித்து வருகின்றனர்.